kovai Thudiyalur அருகே வடமதுரையில் உள்ள எஸ் எஸ் கமலேஷ் திருமண மண்டபத்தில் திமுக கோவை வடக்கு மாவட்டம் துடியலூர் பகுதி கழகம் சார்பாக பொது உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு பகுதி செயலாளர் அருள்குமார் தலைமை வகித்தார். இரண்டாவது வட்டக்கழக செயலாளர் சண்முகம் அனைவரையும் வரவேற்றார். கூட்டத்தில் தலைமை செயற்குழு உறுப்பினர் டி பி சுப்பிரமணியன், முன்னாள் எம்பி நாகராஜன், சுற்றுச்சூழல் அணி மாநில துணை செயலாளர் மணிசுந்தர், விவசாய அணி மாவட்ட அமைப்பாளர் சந்திரசேகர், விளையாட்டு மேம்பாட்டுத்துறை மாவட்ட அமைப்பாளர் தியாகு, ஆதிதிராவிடர் அணி மாவட்ட அமைப்பாளர் தென்னை சிவா, வட்டக்கழக செயலாளர்கள் மற்றும் மாநகராட்சி கவுன்சிலர்கள் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் கட்சி உறுப்பினர்கள் தங்கள் கருத்துக்களை எடுத்துரைத்தனர். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட மாவட்ட செயலாளர் தொ ஆ ரவி பேசுகையில், அனைத்து உறுப்பினர்களின் கருத்துக்களுக்கும் உரிய பதில்கள் தலைமையிடம் இருந்து கண்டிப்பாக கிடைக்கும். நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது என்று வெற்றி பெற்றதைப் போல வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளையும் வெற்றி பெற அனைவரும் ஒன்றிணைந்து உழைக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். இக்கூட்டத்தில் பகுதி அவைத் தலைவர், துணை செயலாளர்கள், மாவட்ட பிரதிநிதிகள், பல்வேறு அணிகளின் மாவட்ட அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், மாவட்ட, பகுதி, வட்டக்கழக நிர்வாகிகள், மகளிர் அணி, மகளிர் தொண்டர் அணி அமைப்பாளர்கள், சார்பு அணி நிர்வாகிகள், மூத்த முன்னோடிகள், பாக முகவர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நிறைவாக மாவட்ட பிரதிநிதி தன்ராஜ் நன்றியுரை வழங்கினார்.